அனைவருக்கும் வணக்கம். AC MATHS ஒன்பதாம் வகுப்பு நைன்த்து ஸ்டாண்டர்ட் அளவியல் பார்க்குறோம். மென்சுரேஷனில் பயிற்சி வந்து ஏழு புள்ளி மூணு, கேள்வி இரண்டாவது கேள்வி. Tamil medium and English medium தான். கேள்வி என்ன கொடுத்துறாங்க பாருங்கள். இப்போது அதான் ஒரு தீப்பெட்டியினுடைய பக்கால கொடுத்துட்டாங்க, ஆறு சென்டிமீட்டர், மூணு புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். எனவே பன்னெண்டு தீப்பெட்டியினுடைய கன அளவு என்ன வரும்னு கேட்குறாங்க. இதுதான் ஒரு தீப்பெட்டி. அதுபோல் பன்னெண்டு தீப்பெட்டியுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும். அப்போது ஒரு தீப்பெட்டியுடைய கன அளவு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். எல் ஈக்குவல் டு ஆறு சென்டிமீட்டர், பி ஈக்குவல் டு மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், ஹெச் ஈக்குவல் ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இது கொடுக்கப்பட்ட டேட்டா தேதி வரும். அப்போ கனச்செவ்வகத்தின் கன அளவு volume of the cube ஆயின் formula L into B into H. இது ஃபார்முலா. எல்லுக்கு நான் வேல்யூ ஆறு பெருக்கல் பிக்கு மூணு புள்ளி அஞ்சு பெருக்கல் ஹெச்சுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு பெருக்கணும். இப்போ ஆறையும் பெருக்கல் மூணு புள்ளி அஞ்சையும் பெருக்குங்க, ஆறு அஞ்சு முப்பது வந்துடும். அப்புறம் ஆறு மூணு பதினெட்டு வரும். ஆறு அஞ்சு முப்பது, ஆறு மூணு பதினெட்டு, ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வருது அப்படின்னா இரநூத்தி ஜீரோ. இது எட்டையும் மூணு கூட ஒன்று வந்துடும், மீதி ஒன்று இங்கே வந்து பதினொன்றில். அப்போ பதினொன்று ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு வந்துடும். அப்போ இரநூத்தி பத்து வந்து புள்ளி வைக்கணும், ஒரு ஸ்தானம் புள்ளி வச்சிடும். அப்போ இருபத்தி ஒரு பெருக்கல் ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ பெருக்கிறோம், இருபத்தி ஒன்று ரெண்டு புள்ளி அஞ்சு பெருக்குங்க, ஒரு தீப்பெட்டி கன அளவு கிடச்சிரும். அப்போது ஓர் ஐந்து ஐந்து, ரெண்டு ஐந்து பத்து வந்துடும். அப்போ ரெண்டாயிரம் புள்ளி பெருக்கணும், ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நான்கு. இதை கூட்டிங்கன்னா ஐநூற்றி இருபத்தி அஞ்சு வந்துடும். இதுக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். அப்போ இங்கே ஒரு ஸ்தானம் புள்ளி வச்சா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் கியூப். இதுதான் ஒரு தீப்பெட்டி கன அளவு. இப்போ பன்னெண்டு தீப்பெட்டி கன அளவுக்கு ஃபார்முலா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கூட பன்னெண்டால் பெருக்கினா போதும். ஒரு தீப்பெட்டி கன அளவு இன்ட்டு பன்னெண்டு பெருக்கணும், பன்னெண்டு தீப்பெட்டி. அப்போது ப ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று ஐந்து வந்துடும். ஐ ரெண்டு பத்து, ரெண்டால் பெருக்கணும். இப்போ ஒன்றால் பெருக்கினா ஓர் ஐந்து ஐந்து, ஓர் ரெண்டு ரெண்டு, ஓர் ஐந்து ஐந்து வந்துடும். இதை கூட்டினீங்கன்னா ஜீரோ, ஐந்து ஐந்து கூட்டினா பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு வந்துடும். ஐந்து ஒன்று ஆறு வந்துடும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். அப்போ இங்கே புள்ளி வச்சுன்னா அறுநூற்றி முப்பது வந்துடும். அப்போ அறுநூற்றி முப்பது சென்டிமீட்டர் கியூப் தான் பன்னெண்டு தீப்பெட்டி கன அளவு.